ஆனா எல்லாத்துக்கும் பார்த்தார், எல்லா வியாதிக்கும் பார்த்தாரு. இன்னைக்கு அப்படி இருக்குதா மருத்துவம்? அப்படி இருக்குதா? இல்ல இல்ல. இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர். ஆர்த்தோன்னா அதுக்கு ஒரு டாக்டர், நரம்புனா அதுக்கு ஒரு டாக்டர், கண்ணுனா அதுக்கு ஒரு டாக்டர், மூக்குனா அதுக்கு ஒரு டாக்டர், ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு டாக்டர். நடுவர்களே, இப்படி போய்கிட்டு இருக்கல நடுவர்களே ஊடக காலம். உண்மையிலேயே சொல்ல போனா இந்த விளையாட்டுங்கிறது பாரதி சொன்னா, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்க லாகாது பாப்பானா. இன்னைக்கு விளையாட்டுங்கிறது இருக்குதா? எல்லாம் பஜ்ஜி சொஜ்ஜி மாதிரி வீட்டுல உக்காந்து பப்ஜி விளையாடுறியான். ஆனா விளையாட்டுக்கள் இருக்குதா? விளையாட்டுக்களே மறந்து போச்சே. பிற்றை திங்களில் பேணாது கல்வியை மற்றை சிறுவரை மருவி சுவர் மேல் நடத்தல், தொன்மரம் ஏறுதல், கவன் கொடு கை கொடு கல்லெறி பிறகுதல், காட்டிரி எறிதல், கால் மாறி எடுதல், குதிவட்டாடுதல், கோழி தெரித்தல், குதிரை மீது ஏறுதல், கோளேறி நடத்தல், கண்ணினை பொத்தி காட்டில் விடுதல், எண்ணினை சுவாசம் இழுக்காது என்பல், குதிரை மேல் ஆடுதல், கோளேறி தடுத்தல், காகித சீட்டு கரந்திறந்தாடுதல், நெசத்து சண்டையில் நிற்கும் முறையில் தாயம் சோவி சதுரங்கான் சொக்கட்டான் என்று கலப்புறு குசுத்தி கலப்புறு புஸ்கி அனைத்து முறையும் நிசத்து சண்டையில் நிற்கும் முறையில் அடிபுடி சண்டை அளவில புரிந்தேன் என்று அத்தனை விளையாட்டுக்களும் தமிழன் விளையாடினான் என்றால் இன்னைக்கு விளையாட்டு எங்கெங்க போச்சு? இன்னைக்கு விளையாட்டு எங்க போச்சு? நடுவர்களே, அன்று ஒரு ரூபாயை மிச்சம்படுத்துவதற்காக ஒரு மணி நேரம் நடந்தோம். ஆனால் இன்று அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காக ஐம்பது ரூபாயை செலவழித்துக் கொண்டிருக்கிறோமே, இதுதானே ஊடக காலம். அன்று வயிற்றை நிறைக்கிறதுக்காக ஓடினோம், ஆனால் இன்று வயிற்றை குறைக்கிறதுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். உழவர் காலம் வயிற்றை நிறைப்பதற்காக ஓடிய காலம், ஊடக காலம் வயிற்றை குறைப்பதற்காக ஓடும் காலம் என்று கூறி உண்மையிலே நடுவர்களே, மகிழ்ச்சி என்பது எதில் இருக்கிறது என்றால் வயலில் வேலை செஞ்சு, வாய்க்காலில் குளிச்சு முழுகி, வரப்பு மேட்ல கதை பேசி, களத்து மேட்ல கதிர் அடிச்சு, எல்லாத்தையும் வித நல்லா எடுத்து வச்சு பொங்கல் வச்சு சாப்பிடும் போது மனசில் ஒரு கிளுகிளுப்பு உண்டாகுமே, அந்த காலம்தான் மன மகிழ்ச்சியோடு இருக்கும் காலம் என்று கூறி வாய்ப்புக்கு நல்லதொரு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.